பிளாட்டு பாருங்கள், இந்த தண்ணி இந்த பாதையில் இப்படி நேராக போகணும். அடுத்த காட்டுக்கு போய் அடுத்த காட்டுக்கு போய் அடுத்து கம்மாய்க்கு போயிடும். இந்த ரோட்டை போட்டு அந்த பாதையை, தண்ணி போகிற பாதையை மறைச்சி வச்சிட்டாரு அந்த ஆள். அதனால் அவர் தண்ணி நம்ம காட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பாக இப்போ பெருகி போச்சு. இப்படி எங்கே போனாலும் ஒரு இடைஞ்சல் நம்மளுக்கு உருவாகிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன செய்கிறது? விற்காத இடத்துல வந்து பிளாட்டு போட்டு விற்கவும் செய்யாமல் மற்றவங்களுக்கு ஒரு நல்லதும் பண்ணாமல் இவர் பிளாட்டு போட்டிருக்கேன்ட்டு ஒரு நல்ல வழி இல்லாமல் ஆக்கி வச்சுருக்காப்புல. பாருங்க மக்களே, இப்படி தான் எல்லா இடங்களையும் ஏதாச்சும் ஒரு ஒன்று முளைச்சிக்கிட்டே இருக்கும் போல். யாருக்கும் தொல்லை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது தொல்லையை கொடுக்குறது தான் இங்கே முக்கியத்துவமாக இருக்குது. நம்ம போர் மோட்டருவே தண்ணி மிங்கிரும் போல். இப்போ தான் தண்ணி அதிக மட்டம் உயர்ந்துக்கிட்டு இருக்குது. இதான் நம்ம நாகபுரத்தில் நீரை அள்ளி கொடுக்கும் வற்றாத ஜீவன். நம்ம பசங்க குடியிருப்புக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. பாவம் அவங்களாம் எப்படி கஷ்டப்படுறாங்க. என்னப்பா என்ன ரெடி ஆகிட்டுருக்கு?
டீ போட்டேன், நீ கொண்டு டீ குடிச்சு.
இங்கே பாருங்கள், நம்ம கோழி அடைக்கிற செட்டெல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கிக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே அவர்கிட்ட 2 தடவை சொல்லிட்டேன். சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சரி, அவரோட எண்ணங்கள் அவ்வளோதான் போல். இந்த கஷ்டங்களை நம்ம தான் அனுபவிச்சாகணும், வேறு வழி என்ன செய்கிறது? ஏதோ இப்படி கஷ்டமே அதை மாற்றணுமேன்னு நினச்சா பரவாயில்ல, அவங்க மாற்றுறது இல்லை, வேணும்னு செய்கிறது மாதிரி ஒவ்வொரு செயலும் செஞ்சிடறாங்க. சரி, பார்க்கலாம், இறைவனை நம்புவோம். ஓம் சக்தி நாகசக்தி.